வணக்கம். மணக்கோலம்ங்கிற கதையோட தொடர்ச்சியை பதினாறாவது பகுதியை இப்போ படிக்கலான் இருக்கேன். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொன்னேன், எனக்கு ரொம்ப த்ரோட் இன்ஃபெக்ஷன் கோல்டு இன்னும் எனக்கு சரியாகலை. நிறைய பேர் ரொம்ப கேட்கறதுனால இன்றைக்கி கொஞ்சம் படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? ஐயோ என்ற ஒரே ஒரு அலறல் தான் கேட்டது. அதன் பின் வலியின் கொடூரம் தாளமாட்டாமல் மார்பை இரு கைகளாலும் அழுந்த பிடித்து கொண்டே கோதண்டராமன் தாம் உட்கார்ந்திருந்த சாய்வு நாற்காலியிலிருந்து எழுந்து நிற்க முயன்றார். இருதயத்தையே யாரோ நசுக்குவது போன்ற வேதனையில் அவர் துடிதுடித்து போனார். கால்கள் நடுங்கி ஒன்றுக்கொன்று எதிர் திசையில் தடுமாறினார். அவருடைய உடல் சாய்ந்தது. எல்லாம் கண்ணிமைக்கும் நேரத்துக்குள் நடந்துவிட்டது என்ற பிரமை ஏற்பட ராஜா சாய்வு நாற்காலியின் மேல் சாய்ந்த அவருடைய உடலை தூக்க முயன்றான். செய்வதறியாத பயமும் பரபரப்பும் உடலெல்லாம் வியாபித்து நிற்கும் சீமாச்சுவை பார்த்து, சீக்கிர வாடா, ஒரு கை கொடு என்று அவன் கத்தினான். இருவரும் சேர்ந்து கோதண்டராமனை படுக்கையில் கிடத்தவும் அலறல் கேட்டு அகிலா அங்கே ஓடோடி வரவும் சரியாக இருந்தது. அடுத்த நிமிஷம் ராஜா போனுக்கு விரைந்தான். அருகேயே இருந்த ஒரு டாக்டர் கால் மணி நேரத்துக்குள் வர மற்றும் இருவர் ஏழேகால் மணிக்கு வந்தார்கள். முதல் டாக்டரே வந்ததும் ஆம்புலன்ஸ்க்கு ஏற்பாடு செய்தார். அவர் கோதண்டராமனை பார்த்ததுமே கொடுத்த இன்ஜெக்ஷனில் உயிர் ஊசலாடி கொண்டிருந்தது. இரவு எட்டு மணிக்கு கோதண்டராமனை ஆஸ்பத்திரியில் சேர்த்தார்கள். பிரக்ஞையற்று போனவரின் நாசி துவாரம் வழியாக பிராணவாயு சென்றது. அறைக்கு வெளியே அம்மா புலம்ப, பெண் தேற்ற ராஜா அங்கும் இங்குமாக அலைந்து கொண்டிருந்தான். கோதண்டராமனை பிராணவாயுவிடம் ஒப்படைத்த ராஜா ராயப்பேட்டை ஆஸ்பத்திரியை விட்டு வெளியே வந்தான். ரவி ஊரில் இல்லை. அம்மாவும் பெண்ணும் ஆஸ்பத்திரியில் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். சமையல்காரி பாலம்மாள் சமையலறை வேலை முடிந்தால் தாழ்வாரத்தில் படுத்து கொண்டிருப்பாள். ஆறுமுகம் உள்ளே அனாவசியமாக வரமாட்டான். வந்தாலும் வெளியே அனுப்பிவிடலாம். அவனுடைய மனத்தில் சந்தேகம் தோன்றாத வகையில். அப்புறம் சீமாச்சு தானே, எத்தனையோ வெள்ளி டம்ளர்களையும் ஸ்பூன்களையும் எடுத்து பழகி போன கையில் எதையாவது வைத்தால் போதும். தெம்பும் நம்பிக்கையும் ஊற்றெடுத்து பெருக அவன் உடனே ஒரு டாக்ஸி பிடித்து ஏறினான். வீட்டின் கேட்டுக்கு சில கஜ தூரத்திலேயே இறங்கி கொண்டவன் தயாராக வைத்து கொண்டிருந்த சில்லறையை கொடுத்துவிட்டு நடந்தான். போர்டிகோ, திண்ணை, ஹால் வெறிச்சோடின. கோதண்டராமன் படுத்திருந்த அறைக்குள் அவன் தாவினான். அடுத்த கணம் லேசாக கதவுகளை சத்தம் செய்யாமல் சாத்தினான். கட்டிலுக்கு அருகே மேஜையின் மீது மருந்து புட்டிகளும் மாத்திரை குப்பிகளும் கிடந்தன.
அவன் சாயங்காலமே பார்த்திருந்த செக்கு புத்தகமும் இருந்தது. பிரித்து பார்த்தான். அவன் எதிர்பார்த்தது வீண் போகவில்லை. இரண்டு தாள்களில் பெயரையும் தொகையையும் குறிக்காமல் தேதியற்ற கையெழுத்துக்கள் மட்டும் போட்டிருந்தார். இது அவருடைய வழக்கம் என்று அவனுக்கு தெரியும். அவனோ பாக்கியமோ அல்லது அகிலாவோதான் மற்றதை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். இரண்டு தாள்களையும் கிழித்து மடித்து பாக்கெட்டில் போட்டுக்கொண்டான். வருமான வரி இலாக்காவுக்கு ஒன்றரை லட்சம் ரூபாயை மறுநாளே கொடுத்து தீர்த்துவிட வேண்டும் என்று அவர் அன்று சாயங்காலம் சொல்லியிருந்தது நினைவுக்கு வந்தது. அடுத்தபடியாக அலமாரியை தேடினான். அவனுடைய பரபரப்பில் சாவி கிடைக்கவில்லை. அலமாரியின் ஒவ்வொரு படியாக வந்தான். மூன்றாவது படியில் இரு லெட்ஜர்களுக்கிடையே மூன்று சாவிகள் கொண்ட ஒரு கொத்து இருந்தது. மெதுவாக நின்ற ராஜா ஒரு நிமிஷம் தன்னைத்தானே நிதானித்து கொண்டு சுற்றுமுற்றும் பார்த்தான். ஆள் அரவம் ஏதும் கேட்கவில்லை. கண்டிப்பாக சாகும் தருவாயில் இருக்கிற கோதண்டராமனை விட்டுவிட்டு பாக்கியமும் அகிலாவும் வரமாட்டார்கள். ஆறுமுகத்துக்கும் சீமாச்சுவுக்கும் அவன் அங்கு வந்திருப்பதே தெரியாது. கோதண்டராமனின் கட்டிலை ஓசைப்படாமல் நகர்த்திவிட்டு அவன் அறிந்து வைத்திருக்கும் இடத்தை ஆள்காட்டி விரலால் நெருடினான். தரை நிறத்திலேயே தரையிலிருந்து மயிரிழை உயரத்துக்கு மேலே நீட்டியிருந்த ஓரங்குல சதுரத்துக்கு ஓர் இரும்பு தகடு விரலில் இடித்தது. அதன் பின் சாவி கொண்டு திறப்பது அவனுக்கு கஷ்டமாக இருக்கவில்லை. மெல்ல பெட்டியை திறந்தான். அவன் மனம் லட்ச லட்சமாக இருக்கும் என்று கணக்கு போட்டதற்கு ஏமாற்றம்தான் மிஞ்சியது. பழையதும் புதியதுமாக பத்து ரூபாய் நோட்டுகள் தாறுமாறாக கிடந்தன. இரு கைகளாலும் அள்ளி போட்டவன் பெட்டி காலிதான் என்பதை நிச்சயப்படுத்திவிட்டு பூட்டினான். பழையபடி அவன் கட்டிலை ஒழுங்காக வைத்தான். கட்டுக்களை அவசரம் அவசரமாக எண்ணினான். நாற்பத்தி ஆறு. ஒவ்வொரு கட்டிலும் ஆயிரம் ரூபாய். நாற்பத்தி ஆறாயிரம். அவனுக்கு ஆஸ்பத்திரியில் உயிருடன் போராடி கொண்டிருக்கும் கோதண்டராமன் மீது எரிச்சலும் ஆத்திரமும் வெடித்தன. மீண்டும் அலமாரியில் தேடினான். ஒரு பழைய தோல்பை உண்டு என்று அவனுக்கு தெரியும். நாற்பத்தாறு கட்டுகளை அவன் வேறு எதில் அடைத்து கொண்டு போக முடியும்? எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு அவன் மெதுவாக கதவண்டை வந்து ஒரு நிமிடம் நின்ற பிறகு திறந்தான். அடுத்த கணம் அவன் சிலையாக நின்றான். சீமாச்சு தனக்கே உரித்தான குறும்பு சிரிப்புடன், என்ன ராஜா சார், ரூம்ல மாமா இல்லையே என்றான். கையில என்ன பை, இன்சூரன்ஸ் ஏஜென்ட் மாதிரி என்றான். சீமாச்சு, எல்லாம் அப்புறம் சொல்ற, வழியை விடு. ஊஹும், இருபது வருஷமா நான் இங்க இருக்கிறவன், அதுல என்னன்னு தெரியணும். இந்த கதவோட்ட வழியாக நீ கட்டில நீக்கினதும் சாவியால சு பேசாம இரு, அதிகம் ஒன்றும் இல்லை. எவ்வளவு இருந்தது? கொஞ்சம்தான். நான் உன்னை கவனிச்சுக்கிறேன். கொஞ்சம்னா எவ்வளவு? பை கனமா இருக்கே. ஒன்பதாயிரத்து சொச்சம். அப்பப்பா, கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஆறுதே. இதை போய் கொஞ்சங்கிறியே. இந்தா உனக்கு. அவசரம் அவசரமாக தோல் பையிலிருந்து ஒரு கட்டை எடுத்து அவன் கிட்டே கொடுத்துவிட்டு கிளம்பினான்.
சந்தானமும் அகிலாவும் வீட்டை அடைந்ததும் இருவரும் ஹாலிலேயே உட்கார்ந்து கொண்டார்கள். ஆறுமுகமும் சீமாச்சுவும் கேள்வி மேல் கேள்வியாக கேட்டு நச்சரித்தார்கள். பிறகு சீமாச்சு, ராஜா கிட்ட கேட்டேன், அவன் கூட ஒன்றும் சொல்லாம தலைவலி மாத்திரையும் சோடாவும் வாங்கி கொண்டு வான்னு அனுப்பினான் என்றான். திடுக்கிட்டு போன அகிலா, ராஜா வந்தானா, எப்போ வந்தான் இங்கே என்று கேட்டாள். ஒன்பது ஒன்பதே கால் மணி இருக்கும். அப்ப நானும் அம்மாவும் ஆஸ்பத்திரியில் இருந்தோம். ஆமா, ராஜாவை கூட அங்கே அப்ப காணல, சொல்லாமல் கொள்ளாமல் போயிருக்கிறான் போல் இருக்கே என்றான் சந்தானம். ஏன் ராஜா வந்தான், என்ன செய்தான் என்றெல்லாம் அகிலாவின் மனத்தில் எழுந்த கேள்விகள் திடீரென்று மறந்து போகும் வண்ணம் ஃபோன் மணி அலறியது. அப்போது மணி சரியாக ஒன்று. மெதுவாக எழுந்த அகிலா ஹாலின் கோடியில் ஒரு மூலையில் இருந்த ஃபோனை நோக்கி சென்றாள். இந்த வேளையிலும் நெருக்கடியிலும் பதற்றமடையாமல் நிதானத்தை இழக்காமல் அவள் நடந்து கொள்ளும் விதத்தைக் கண்டு சந்தானம் ஆச்சரியமடைந்தான். Yes, Kothandaraman's house, his daughter Akila speaking. என்ன, பத்து நிமிஷங்கள் ஆச்சா? ஃபோனை டக்கென்று வைத்த அகிலா இருந்த இடத்திலிருந்தே சந்தானத்தை பார்த்தாள். அவளை புரிந்து கொண்ட சந்தானம் மெதுவாக அவள் அருகே சென்று அவளுடைய இடையை பற்றி கொண்டே மெல்ல இழுத்து கொண்டு சோஃபாவுக்கு திரும்பினான். அவளுடைய கண்களிலிருந்து பெருகி வந்த கண்ணீர் அவன் கையில் விழுந்தது. அதன் வெப்பத்தை கனநேரம் உணர்ந்த அவன், நம் கையில ஒன்றும் இல்லை அகிலா என்றான். அவளுடைய லேசான விசும்பல் ஒலியை மீறிக்கொண்டு மீண்டும் ஃபோன் மணி அலறியது. கோதண்டராமன் உயிரோடு இருந்த நாட்களில் அவரை பார்க்க வெறுத்த நெருங்கிய உறவினரில் பலரும் பயந்த தூர பந்துக்களில் சிலரும் பத்து நாட்களுக்கு வந்தபடி இருந்தார்கள். மஞ்சளையும் குங்குமத்தையும் இழந்த பாக்கியம் கணவரின் மரணம் எதிர்பார்த்தது ஒன்றே என்று அடிக்கடி எண்ணி மனம் தேற முயன்றாலும் சமூகத்தில் இனி தனக்கு சுமங்கலித்துவம் இல்லாமல் போய்விட்டதை குறித்து நொந்து கொண்டாள். எல்லா பெண்களையும் போலல்லாமல் அகிலா தன் சோகத்தை தன்னுள்ளே அடக்கி கொண்டு வீட்டை நிர்வாகம் குலைந்து போய்விடாத வண்ணம் பார்த்து கொண்டாள். துக்கம் விசாரிக்க வருகிறவர்களிடம் பாக்கியம் மௌனமாய் தன்னுடைய துயரத்தை காட்டி தலை குனிந்து உட்கார்ந்த போதெல்லாம் அகிலாதான் இரண்டு வார்த்தைகள் பேசி அனுப்பினாள். பம்பாயிலிருந்து விமானத்தில் வந்த ரவியை தகப்பனாரின் மரணம் தாங்க முடியாத துயரத்தில் ஆழ்த்திவிடவில்லை. அவரை குறித்து ஒருவித வேதனைதான் அவன் உள்ளத்தில் எழுந்தது. தந்தையின் சடலத்தை கண்டபோது அதன் முகத்தில் நிலவிய அமைதி அவனை கவர்ந்தது. இந்த அமைதி அவர் உயிரோடு இருக்கையில் அவருடைய மனத்தில் இருந்ததே கிடையாது என்ற ஞாபகமும் அவ்வேளையில் அவனுள் எழுந்தது. என்றைக்குமே ரவிக்கு தன் தந்தையை பற்றி நல்ல அபிப்பிராயம் கிடையாது. பள்ளிக்கூட நாட்களிலும் கல்லூரி வாழ்க்கையின் போதும் அவன் அவரை ஒரு சமூக துரோகி, ஏழைகளின் நெஞ்சை பிழிந்தெடுத்தவர் என்று பழித்து கூறியதோடு நில்லாமல் அவரிடமே இடித்து காட்டியும் இருக்கிறான். அவருடைய வியாபார தந்திரங்களும் முறைகளும் அவனுள் வெறுப்பைத்தான் வளர்த்திருக்கின்றன. இரக்கம், பச்சாதாபம் முதலான உணர்ச்சிகள் இல்லாதவன் மனித ஜாதியே இல்லை என்று நினைக்கிற ரவி கோதண்டராமனை மனித உருவில் இருக்கிற நடமாடும் அரக்கன் என்றே கருதியிருக்கிறான்.
இப்போது அந்த தந்தை பிணமாக அவன் காலடியில் கிடந்தபோது வாழ்நாள் முழுவதும் அறியாமையிலேயே உழன்று உழன்று விவேகம் பெறாமல் நல்லவர் என்ற பெயர் எடுக்காமலேயே உயிர் நீத்தாரே என்ற வேதனைதான் தலை தூக்கி நின்றது. தன்னுடைய வேதனை மனத்தினுள் புதைக்கப்பட வேண்டியதொன்று என்று எண்ணி அவன் சலனமற்ற முகத்தோடு ஆக வேண்டிய லௌகீக காரியங்களில் ஈடுபடலானான். ராஜா கோதண்டராமனின் சடலத்தின் மீது விழுந்து விழுந்து அழுதபோது அவனுக்கு அச்செயல் வேடிக்கையாக கூட இருந்தது. உண்மையில் தகப்பனாரின் மரணத்தால் ராஜாவுக்குத்தான் ஈடு செய்ய முடியாத நஷ்டமோ என்று ரவி தன்னை தானே கேட்டுக்கொண்டான். ரவி ஏற்கனவே அகிலாவிடம் சொல்லி வைத்தபடி சந்தானம் பாக்கிய நிலையத்துக்கு வந்திருந்தாலும் முழு பொறுப்பையும் அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. டைபாய்டு ஜுரம் காரணமாக சமீபத்தில்தான் அவன் பல வாரங்கள் கம்பெனிக்கு போகாமலேயே இருந்திருந்தான். இனியும் லீவ் எடுப்பது முடியாத காரியமாகப்பட்டது. கோதண்டராமனின் இறுதி யாத்திரை முடிந்ததும் தான் தினந்தோறும் காலையிலும் மாலையிலும் வந்து போவதாக சொன்னான். ரவிக்கும் அது சரியாகப்பட்டது. என்னதான் கொஞ்ச நாட்களாக அவனுக்கு ராஜாவின் போக்கில் இருந்த மாறுதலை கண்டுபிடிக்க முடியாமல் இருந்தாலும் அவனை உடனேயே அனுப்பிவிட மனம் இடம் கொடுக்கவில்லை. மூன்று வருடங்களாக ராஜா ஒருவன்தான் கம்பெனி காரியங்கள் முழுவதையும் அறிந்து வைத்திருக்கிறான். மேலும் சொன்ன காரியங்களில் முடிப்பதில் சமர்த்தன் அவன். கம்பெனியை ஒரு வழியாய் மூடி வரவேண்டிய வரவுகளை வாங்கி கொடுக்க வேண்டிய பாக்கிகளை கொடுத்து சிப்பந்திகளையும் அனுப்பும் வரையில் ரவி ராஜாவை வைத்து கொள்ள வேண்டியதுதான். ராஜா இருக்கும்போது சந்தானம் அனாவசியமாக தன் வேலையும் விட்டுவிட்டு கஷ்டப்படுவானேன். கோதண்டராமனுக்கு செய்ய வேண்டிய எல்லா கிரியைகளையும் செய்து முடித்த பின் ஒரு நாள் ரவி ராஜாவுடன் பேசிக் கொண்டிருந்தான். ஏற்கனவே கம்பெனியை மூடிவிடத்தான் முடிவு செய்து விட்டதாக அவனிடம் கூறியிருந்தாலும் அது பற்றிய நடவடிக்கைகளை பற்றி இருவரும் கலந்து ஆலோசிக்கவில்லை. அப்பா பெரும்பாடுபட்டு நிலைநாட்டிவிட்டு போன ஸ்தாபனத்தை திடுதிப்பென்று நிறுத்திவிடுவது எனக்கு பிடிக்கவில்லை என்றான் ராஜா. ராஜா, நீ திரும்ப திரும்ப ஒரே பல்லவியைத்தான் பாடுகிறாய். எனக்கு இந்த கம்பெனியின் வியாபாரம் ஒன்றும் தெரியாது என்று நீ நினைத்து கொண்டிருந்தால் உன்னை விட பெரிய முட்டாள் யாரும் இருக்க முடியாது. இரும்பு வியாபாரம் என்று பெயருக்கு இருக்கே தவிர என் அப்பா இரும்பு வியாபாரமா செய்தார்? ராஜா பதில் சொல்லவில்லை. அவர் செய்திருக்கிற அபின் பிசினஸும் கடத்தல் தங்க பிசினஸும் எனக்கு தெரியாமல் இருக்க நான் பச்சை குழந்தை இல்லை. அப்பாவின் ஆத்மாவுக்கு சாந்தியே இருக்காது என்று ராஜா முணுமுணுத்தான். எனக்கு உயிரோடு இருக்கிறவர்களுடைய சாந்தி தான் முக்கியமே தவிர செத்து போனவர்களுடைய ஆத்மாக்களை பற்றி கவலை இல்லை. என் அப்பா என்னென்னவோ தில்லுமுள்ளுகள் எல்லாம் அந்த காலத்தில் செய்திருக்கிறார். இரண்டு மூன்று தடவைகள் நாங்கள் சின்ன குழந்தைகளாக இருக்கிற போது நடு ராத்திரியிலே போலீஸ் சோதனை கூட நடந்திருக்கு.
ஆனால் ஒன்றும் கண்டுபிடிக்கவில்லையே. அது என் அப்பாவின் சாமர்த்தியம். அதனால் செய்தது சரியா? எதற்கு சொல்கிறேன்னா, நான் இந்த கம்பெனியை ஏற்று நடத்தினா அப்பாவுக்கு கிடைச்சிருக்கிற கெட்ட பெயர் ஒன்று தான் கிடைக்கும். எனக்கு அது வேண்டாம். அதனால் பிஸ்னஸை க்ளோஸ் பண்ணுறதுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் ஆரம்பி. எனக்கு உன்னுடைய அக்கௌண்ட்ஸ் எல்லாம் வேணும். நானும் அதை செக் பண்ணுறேன். உங்களுக்கு செக் பண்ண தெரியுமா? சந்தானம் இருக்கான், அவன் பார்க்குறான். சந்தானமா? அப்போ என் மேலே நம்பிக்கை இல்லையா? இல்லைன்னு தான் வச்சுக்கோ. என்னுடைய அப்பா கிட்ட பர்சனல் செக்ரட்டரியாக இருந்தவனை என்னால் எப்படி நம்ப முடியும்? ராஜாவுக்கு கோபம் தலைக்கு ஏறியது. இருந்தாலும் அடக்கி கொண்டான். ரவி மனதில் பட்டதை ஒழிக்காமல் சொல்லுகிறவன். ராஜாவின் கோபம் அவன் மீதுள்ள அவநம்பிக்கைக்கு உரமாக போய்விடும். ரவியைப் போல் உள்ளவர்களை சாதுரியத்தாலும் பொறுமையாலும் தான் வெல்ல முடியும். சரி, இன்னும் பதினஞ்சு நாளில் எல்லா லெட்ஜர் அக்கௌண்ட்ஸையும் கம்ப்ளீட் பண்ண சொல்கிறேன். ஆடிட்டரும் பார்க்கட்டும். ஆடிட்டர்கிட்ட நான் காட்டிக்கிறேன். சரி ராஜா, இன்னொரு விஷயம். அப்பா உயில் எழுதி வைத்து விட்டு போயிருக்காராம். வக்கீலிடம் சாவகாசமாக பார்த்து கொள்ளலான்னு சொல்லியிருக்கேன். நீ கம்பெனியை க்ளோஸ் பண்ணுறதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இருக்காது. இருந்தாலும் ரெண்டு நாட்களில் ஊர்ஜிதப்படுத்துகிற. நீ ஆரம்பிக்க வேண்டியதை ஆரம்பித்து விடு. ராஜா வெறுப்புடன் அவனை பார்த்துவிட்டு எழுந்தான். வக்கீல் தேசிகாச்சாரி நிறுத்தி நிதானமாக உயிலை படிக்க ரவியும் அகிலாவும் கேட்டுக்கொண்டே வந்தார்கள். நடு நடுவே தன் திருப்தியோ அதிருப்தியோ வெளியிட அகிலா வாயெடுத்தாள். ஆனால் ரவி சைகையால் அவளை அடக்கினான். படித்து முடிந்ததும் தேசிகாச்சாரி மூக்கு கண்ணாடியை எடுத்து கையில் வைத்துக்கொண்டே, மிஸ்டர் ரவி, கோதண்டராமன் சுய அறிவோடுதான் இதை எழுதினார். அன்னிக்கே நான் சொன்னேன், பிள்ளையையும் பெண்ணையும் இப்படி வஞ்சிக்கிறது சரியில்லைன்னு. அவர் பிடிவாதமாக கத்தினார். எங்க கத்துற கத்தல்லையே ஹார்ட் அட்டாக் என் கண் முன்னாடி வந்துருமோன்னு அப்புறம் நான் வாயை திறக்கல. ரவி சிரித்தான். உயிரோடு இருக்கிறப்போ எங்க அப்பாவுக்கு நல்ல பேர் இல்லை. ஆனால் இப்போதான் எங்கள் அப்பா பேரில் இதுவரை தோணாத மதிப்பும் மரியாதையும் தோணியிருக்கு. அகிலா, நீ என்ன சொல்ற? அப்பாவின் கல்லான மனசை அவருடைய முதல் ஹார்ட் அட்டாக் கரைச்சிருக்கு. தேசிகாச்சாரி ரவியையும் அகிலாவையும் மாறி மாறி பார்த்தார். உயில் எழுதிய கோதண்டராமன் பைத்தியமா அல்லது இந்த உயிலை பற்றி சந்தோஷப்படுகிற இந்த இரண்டும் பைத்தியங்களா? அவர் மெதுவாகச் சொன்னார். வெள்ளைக்காரா சில பேர் வீட்டு சமையல்காரிக்கும் தோட்டக்காரனுக்கும் ஏதாவது எழுதி வைப்பா உயிலில், அது தெரியும் எனக்கு. உங்கள் அப்பா மாதிரி முன்ன பின்ன பார்க்காதவர்களுக்கும் அவரோட சம்மதப்படாதவர்களுக்கும் எழுதி வச்சு நான் பார்த்ததில்லை.
இரண்டு மூன்று தர்மஸ்தாபனங்கள் படித்தீர்களே, அதெல்லாம் தான் அவருடன் சம்பந்தப்படாதவை. பாக்கி எல்லோரும் சம்பந்தப்பட்டவர்கள்தான். யாரு? இந்த வடக்கத்திக்காரங்களும் சாம்பமூர்த்தியின் குடும்பமும் வேதாச்சல முதலியார் குடும்பமுமா? என்னென்ன சம்பந்தம் இருந்ததோ விசாரித்து பார்த்தால் தெரியும் என்ற ரவி, இந்த உயிலை கூட அமுலாக்குகிற உரிமையை என்கிட்ட தானே கொடுத்திருக்கிறார் என்று கேட்டான். ஆமாம், நீ ஒரு நாள் கோர்ட்டுக்கு என்னோடு வா. அகிலா ஒரே பெண், அவள் லட்ச ரூபாய் தானா பெறுவாள்? தேசிகாச்சாரி மனமுடைந்தவரைப் போல் ஏங்கினார். அதே ஜாஸ்தி என்றாள் அகிலா. நீயும் உன் அண்ணாவை போல ஒரு கிறுக்கு. ரவி மெதுவாக எழுந்திருந்தான். சார், பணத்தை மனுஷன்தான் சம்பாதிக்கிறான். பணம் மனுஷனை என்னைக்குமே சம்பாதிக்கிறது இல்லை. அதுக்கு அவனை நாசப்படுத்த தான் தெரியும். அவனுடைய பேச்சை ரசிக்காதவரை போல வக்கீல், உங்க பங்களாவுக்கு பின்னால ரெண்டு சின்ன வீடுகள் இருக்கு இல்லையா, அந்த விவரமே இந்த உயிலை எழுதுற போதுதான் எனக்கு தெரியும் என்றார். அதில் ஒன்று இந்த ராஜாவுக்கு போகிறது தான் எனக்கு எரிச்சலாக இருக்கு சார். இந்த இடத்துல அப்பா ஒரு தப்பை பண்ணிவிட்டார்னு கூட தோன்றது என்றாள் அகிலா. இந்த உயிலை அப்பாவின் படத்தோடு ஃப்ரேம் பண்ணி வைக்கணும் அகிலா. ஒரு தப்புக்கு நாம எரிச்சல் படக்கூடாது என்றான் ரவி. பிறகு நாங்கள் வருகிறோம் சார் என்று புறப்பட்டான். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் படித்தேன் இந்த எபிசோடு. நான் நீங்கள் எல்லாரும் ரொம்ப கேட்கறதுனால உங்களுக்கெல்லாம் தெரியணுங்கிறதுனால தான் இன்றைக்கி நான் இந்த பகுதியை படித்தேன். தொண்டை வலிக்கு மூலிகை கஷாயம்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன் ரெண்டு நாள் முன்னாடி. அதில் என்னோடய பிரச்சனையை விளக்கமாக சொல்லியிருப்பேன். தயவுசெய்து அதை கேளுங்கோ. நான் நல்லா சரியான பிறகு திரும்ப படிக்கிறேன். அநேகமாக நாளை கொஞ்சம் சரியாயிடும்னு நினைக்கிறேன்.